பாதி நான் உடல் வரிய பரந்தாமா தேடி போரே. உச்சமில்லாய் சிவனால் உருவத்தை உடல் மாக்கி பச்சமாய் பரசுராமர் பகிர்ந்திட சிரமதை துண்டித்தார். இச்சமாய் உடல் மாறியாய் இனிலாம் மந்தையில் தானோ.
இச்சையாய் மந்தையில் தானோ
பச்சமாய் மந்தையில் அமர்ந்து பாருடன் மாடு கன்று மக்களையும் பாதுகாத்தாய்.
மாடுகளை பாதுகாத்த
ஏய் போற எடப்பா, ஏய் இறங்குங்க.
அச்சமாய் உடல் மாறியே அங்கே தாயே
எட்டி வாப்பா, எட்டி வாப்பா. இன்னும் அப்படியே தள்ளி நில்லுங்க.
அதுக்கு நேராக நிற்காதீங்க சாமி.
ஐயா.
என்னை விட்டு விடுவே என்று அல்லவோ நினைத்து நான் புறப்படுவதற்கு தனியாக அல்லவோ உன்னை நான் எங்கடா விட போகிறேன் என்று இப்பேற்பட்ட காலகட்டத்தில் கொண்டு வந்து நிறுத்தி விட்டாயே. உன்னால் அல்லவோ நான் உண்ணாமலும் உறங்காமலும் எவ்வளவு அவஸ்தைப்படுகிறேன் என்றல்லவோ உனக்கு இந்த மாடு கன்று முதல் மக்களையும் பாதுகாப்பதை போல் என்னையும் பாதுகாப்பாயினில்லாமாரியரே. ஏ சர்வேஸ்வரா, சகல உயிர்களுக்கும் தீவிராஜிகளுக்கும் படியளக்கக்கூடிய பரம்பொருளே, இப்பேற்பட்ட வேளையில் இந்த கைலமலை அடிவாரத்தில் திருவண்ணாமலை அடிவாரத்தில் உனக்கு சிந்தையா யாவட்டமான பேர்களும் அடி அண்ணாமலையார் என்று அனைவரும் போற்றுகின்றார்.
சர்வேஸ்வரா பரம்பொருளே
இந்த அடி அண்ணாமலை அடிவாரத்திலே நின்று உன் மலைக்கு சமமான இந்த மரப்பானது நட்டு தவம் செய்ய வருகின்றேன்.
போற்றுகின்றார்.
உடல் பிணியும் குரல் பிணியும் குற்றமும் ஏது இருந்த போதிலும் சரியே சித்தமாய் பாதுகாப்பார் சிவபெருமானே.
சரியே
ஏ பரம்பொருளே,
பரம்பொருளே,
ஆதிநாரணனே நீயும் அருவையாய் அவருக்கும்
அவருக்கோ
ஐயா சீருள்ள காத்தவரே சித்தானே மயவனே பக்தியாய் உடையும் போற்றி இந்த பரமனை கணப்போரே.
இந்த பரமனை காணப்போரே.
ஆளிலைமே பள்ளி கொண்டு அனவரை காப்பதை போல் இந்த அத்தை பிள்ளைதானே ஆதிமாயா காப்பாய் என்று
ஆதிமாய காப்பாய் என்று
ஐயா பிறந்த முதல் வேதனையும் பிறவியே எடுத்தோம் என்று நாங்கள் குந்தவாதேவிக்கானவளுக்கு பிறந்து இது நாள் வரையிலும் நன்மை தீன்மை ஏதும் அறியாமல் படிக்கல்லவோ துன்பத்தையே அனுபவித்துக் கொண்டு இருந்தோமே பரந்தாமா.
பரந்தாமா,
உன்னுடைய அருள் கடாட்சம் இருக்கும் வரையிலும் எனக்கு ஏதும் நடக்காது என்றாலோ நம்பி நான் போகின்றேன்.
போகின்றேன்.
தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் என்று சொல்வார்களே. இப்பேற்பட்ட மரத்தின் அடிவாரத்திலே இருந்து எவ்விதமான குறைபடாமல் படிக்கு பாதுகாப்பாய் பரம்பொருளே.
பரம்பொருளே.
ஏ அரகர மகாதேவோ, அம்பலத்தரசே போற்றின், என்னால் குடைய இறைவா போற்றின், ஏகம்பத்துறையே போற்றின், அச்சாருடையார் போற்றின், கைலை மலையானே போற்றி போற்றே. ஐயா ஆதி ஜோதி நீயுமானோ. ஆதி ஜோதி நானும் ஆண்டவா. ஆதி ஜோதி.